பலூன் மகளே, பலூன் மகளே, ஆ கனவு காண்றியா? தூங்கிக்கிட்டே கனவு காண்றியா? அங்கிட்டு ஒரு திரும்பிக்கிட்டே கிழக்க சாமி கும்பிட்றியாடா? அப்போ மேற்க நீ எங்கிட்ட, நீங்களும் மேற்கையா? மண்டே போகிற ஹேர் ஸ்டைலில் வேறு லெவலில் இருக்காடி. உங்கள் அம்மா சீ பிடிச்சா. உங்கள் பையன் அது ரெண்டும் நம்ம தென்னாவிட்டு பிள்ளைங்க. ஆ இந்த மட்டும் பயப்படுவோம். இதுக்கிட்ட இப்படி ஏற்றுக்க இரட்டை சொல்லி வாழ்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நேற்று நம்ம வீட்டில் ஒரு சாவு ஒன்று இறந்து வச்சு. அது என்ன நோய்னா, எப்பயுமே கோழிகளுக்கெல்லாம் வர நோய். மழை காலத்துலேயும் வருது, வெயில் காலத்துக்கும் வந்துடுது. எப்படி தான் வருதுன்னு தெரியல. இந்த வெள்ளை கழிச்சல் நோய் அது வந்து ஏகப்பட்ட எல்லா கோழிகளுக்கும் வருது, எல்லா விதத்துக்கும் தாங்க வருது. எப்படியோ வருது. இறந்து போச்சு. சாவு இருந்து முதல்லாம் கோழி குஞ்சு அதெல்லாம் சாகும், கோழி சாகும். இப்போ சாவலே அடியாயிடுச்சு. சரி என்ன செய்ய, அது யாராவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள். நானும் என்னென்னமோ நாட்டு மருந்து பார்க்குறேன். அதுக்கு மருந்தே இல்லைன்னு தான் எனக்கு தெரிஞ்ச நண்பர் சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன், இல்லைன்னு தான் சொன்னாங்க. பாப்போம், யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி, நம்ம நேற்று போன மிளகா தோட்டத்துக்கு சாயந்தரம் தான் போகிறோம். அதனால் நம்ம காலையில் எப்பயும் போல் நம்ம ஏரியா கம்மாக்கே போவோம். சரி ஆரம்பிப்போமா? எடுத்துக்க எடுத்துக்க. அங்கிட்டு நிறைய நெத்து கிடக்கு. இந்த மரத்தில் இத்தனை நாள் பார்க்கல, நம்ம இம்புட்டு நெத்து கிடக்கு. அல்ல ஒன்று ஒன்றா பறிக்க. ஓய் கருவச்சி மாலை எங்கே ஏறி நிற்கிறவர்? சாமி கும்பிட்ற நேரமாக அது. வாங்கிட்டு இறங்கி வா. முடியா ஹை வெளியே வாங்க. ஏய் எங்கே ஏறி விளாண்டுக்கிருக்க நீங்கள்? பரா பரா கீழே தள்ளிவிட போகிற மாதிரி. ஓய் புரியா அத்தை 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 எங்கே ஏறி விளாண்டுக்கிருக்கா? அத்தை கச்சா ஓட்டத்தை பாரு. எல்லோரும் வந்துட்டாங்க. எனக்கும் சரியாக தெரியவில்லை. வரலாட்டினா நேராக வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒன்று ஒன்று வந்தால் ஒடியாந்துடும். நண்டு பையன் மொதல் வரேன். நண்டே எங்கிட்ட திரும்ப நண்டு திரும்ப நண்டே. ரைட்டில் இண்டிகேட்டர் போடு. திருப்பு திரும்ப நண்டு திரும்ப. இந்த வாரம் அவர் குட்டியமாக போகிறா. அப்படி போ, நேராக போ. இல்லை இல்லை ஹா என்ன சார் நெல் பொறுமையாக ஓடு. எதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறீங்க? எப்போ பார்த்தாலும் ஓட்டம் தானே. நேற்று நம்ம பசங்களுக்கு நல்லா வேட்டைங்க. இன்றைக்கி அதனால தான் காலையில் மேய மாட்டுறாங்க. நேற்று நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. வயிறு நிறையா நல்லா பசப்பான புல். இன்றைக்கி அதனால் காஞ்ச புல்லை தொட மாட்டாங்க ஒரு மதியம் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம பூந்து விளாடுவாங்க. இன்றைக்கி நம்ம இதிலே சுத்த போகிறோம்னு நினைக்கிறேன். இதை விட்டு தாண்டாங்களான்னு எனக்கும் சரியாக தெரியவில்லை. இதிலே ரவுண்டு அடித்தா இன்றைக்கி பொழுது ஓடிடும் போல். மழை பெஞ்ச டயத்தில் இந்த இடத்துல ஏகப்பட்ட ஊரில் இருக்க பால் மாடு, அதாவது கட்டு மாடுன்னுவாங்க, அது நிறையா வந்துருச்சுங்க. இப்போ எல்லாமே நல்லா தோட்டத்தில் நல்லா மேய்ச்ச இருக்காங்கன்னா இங்கனே வெறிச்சோடியாக கிடக்கு. ஒன்லி வெள்ளாடை தான் பார்க்க முடியும். கிடமாடு வரும், மற்ற எதுவுமே வராது. நான் கண்ணுமே மகளே, காலெல்லாம் சேராக இருக்குது. சேருக்குள்ளே எங்கிட்ட விழுந்துட்டியா பாரு. இந்த ஒத்த குழண்டா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இது கடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது என்னத்த வயிறு நம்ம போகுது. இதை தொட்டாலே வரு ஒடியாராங்க, உசுரை கொடுத்துக்க எல்லாம் ஒடியாராங்க வரு. இதில் என்னத்தை தான் இருக்குது பாரு. இந்த ஒத்தால முட்டும் தான்டா இருக்குது. இன்றைக்கி நம்ம கெடா ரொம்ப சட்டை பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு ஆடை பார்த்தா குட்டு குட்டுன்னு ஓடி போறியா வேற. இன்றைக்கி நாளைக்கு இவனுக்கு லீவ் கொடுத்துறான் கன்ஃபார்ம் தான். இல்லாட்டி கத்த விட்டுறியா நம்மளை. இன்றைக்கி நீ எங்கெங்கே ஓட போகிறேன்னு யாருக்கு தெரியும். நீங்கள் எத்தனை மரம் போனாலும் ஒன்றும் கிடைக்காது. அவ்வளோதான் சீசன் முடிஞ்சிச்சே. நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் ஃபுல்லாக பொழுது போனாலும் மேய மாட்டேங்க. ஸ்கைஃபாலே உனக்கு தெரியும்ல, இன்னும் ஊர்ந்துக்கிட்டே இந்த வரேன். நீ ஏன் பலூனு இரு பலூனு காலை உண்டாதான் நல்லா குத்திவிட்டேன். சரியான இடத்துல குத்திப்பிச்சு. வர்றேன், என்ன எப்படியாவது குத்த விட்டுறது. இரு வரேன் வரேன். அவ்வளோதான்.
அத்தடி அத்தை சென்டரில் அப்படியே கரெக்டாக காலு குழம்புனா குத்திச்சு. பாய்ஸ் இந்த காலை உண்டு ரத்தம் வருதான்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை. என்ன மேடம் நீங்கள் என்ன மேயாமல் இருக்கீங்க? ஆ இந்தா இந்தா தின்னு. இந்த ஒத்தலை நீ திண்டு ருசி பார்த்துட்ட. அந்த வந்துட்டேன் பாரு, கொடுத்தோன்னே வந்துட்டேன் பாரு. டக்கு முட்டி ராமசாமி இங்கே வர ஆத்தே நண்டுமா வர வரா. என்னங்கடா இருடா, மொத்தமாக ஒரு கொப்பையை வளைக்கிறேன்டா. ஒன்று கொடுத்தாலே இதுதான் பெரிய தப்பு. தின்னுடா, நீங்களே தின்னுடா. வந்துட்டா வர அடுத்த மா ரெண்டு புத்தவா ரெண்டு மா புத்தவா. ஆ வாங்கப்பா, இதுக்கு மட்டும் வாங்க. ஆடு வேர்ட்ட போயிரு, கூப்பிட்டா வராதா. இதுக்கு கொப்பை மட்டும் ஏதாவது ஒருத்த கொப்பை மட்டும் வளைச்சிட்டா போச்சு. பாவம் சின்ன குட்டி கொடுப்போம்னு பார்த்தா நீங்களே பாருங்க தின்றுருக்கேன். ஒருத்தி வர வர என்ன நீ மேலே ஏறுது. என்ன சார் நீ தான் கடைசி, ரொம்ப ரொம்ப கடைசி இருக்கிறதுலே. இந்தா தின்னு, இந்தடா நீ திண்டு போலடா, நல்லா தின்னுடா. இன்னும் திண்டு பழகல. இவன் எப்படி தின்னுடியா தின்னுட்டியா பார்த்தியா? நீ எங்கடா போடாடே வாரு உள்ள கருவச்சிமா உள்ளே மாட்டிக்கிட்டா. இருக்கா ஒரு இப்படி பழுகு மக எக்கு போட்டு எக்கு போடு, எக்கு போடு எக்கு போடு, அவ்வளோதானா? இப்போ ஒன்று போட்டு அம்மிக்கு போடாங்க, மோசம் போடாங்க. வாரு எப்படிலாம் கால் வச்சுறேன், அம்மிக்கு போடுறாங்க. யாத்தே என்ன கொடுக்குதா என்ன கொடுக்குதா, எக்கு போட்டா பரவாயில்ல. ஒருத்தி பார்க்குறாளே, என்ன சாமி ஆட்டம் ஆடுறீங்க, 12 மணியாக கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த ஆட்டம் ஆடுறீங்க. குட்டியாமா குட்டியாமா பொட்டியாமா, என்ன குட்டியாமா மண்டையால பாரு. ரொம்ப அப்படியே வீட்டில் இருந்தா கட்டி போட்டுவிட்டேங்க. இன்னைக்கு ரெத்தாலும் கட்ட மாட்டேன். அத்தை எப்படி இதை பண்ண போகிறாயிடா, நம்மளை கடத்தி போக போகிறாயிடா நினச்சா கொஞ்ச நேரம் கட்ட மாட்டேன். இல்லாட்டி அவங்க அம்மா பக்கத்துலேயே போய் படுத்துக்கிடுவா. எங்கடா போகிற? அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறேன். வாடு நேராக வீட்டை பார்த்து போகிறேன். யாத்தாடி அத்தை ஏதாவது ஒரு ஆடு சத்தம் கேட்டால் போடுறாங்க, இந்த ஓட்டை போடுறேன். என்ன இந்த பரவாயில்ல ரொம்ப மோசம் பண்ணுறானே, இப்போ நான் கட்டுப்படுத்துறது இரு ரெடி மாப்பிள்ளை. நாளைக்கு உனக்கு வீட்டில் லீவ் கொடுத்தா போதும். நீங்கள் ஏதாவது ஒரு ஆடு தோட்டத்தில் கத்துச்சுன்னா ஓடிடுது. ஏண்டா டேய், எங்கே ஆடு இருக்குது, எங்கே போய்ட்டு இருக்க நீங்கள்? வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ போனால் பட்டினி தான் பார்த்துக்க, பரவாயில்லையா? ஆ கொஞ்சம் விட்டால் உள்ள வேறு ஆடு எங்கேயாவது இருந்தால் ஓடி போயிடுவான். ஆடு இருந்தால் கூட பிடிச்சிடலாம், ஏன்னா பக்கத்தில் இருந்தாலும் சொல்ல முடியாது. ஆடு வீட்டை பார்த்து ஓடினா பெரிய பிரச்சனை. ஊருக்குள்ளே போனால் எங்கிட்டு போவே எங்கிட்டு வருவேன்னு தெரியாது. ஏதாவது ஒரு ஆடை பார்த்து மாட்டிக்கிடுவான். இவனுக்கு சீக்கிரமாக கால் கட்டு போட்டுற வேண்டியதான் பண்ணுவேன். பின்னங்காலில் ஒரு கட்டு போட்டு நம்ம ஸ்கை பால் போட்ட மாதிரியே ஓடுதில் காலை கட்டி போட்டிருந்தோம். அந்த பௌர்ணமி மாதம் வரைக்கும் ஒரு 3 நாள் இல்லாட்டி 3 நாள் வீட்டில் போட்டுருணும். அதான் பெட்டர் ஐடியா. நல்லா புல் இருக்குல்ல, புல்லை பிடிங்க போட்டுருவோம். என்ன கண்ணுமை இந்தா வா, கண்ணுமையை விரட்டினியா, அதுலேருந்து அடுத்து கச்சா விரட்டினியா. நானும் அப்பா வந்து ஒரு ஜீவராசியை தேடிக்கிட்டே இருக்கேன். மிஸ்டர் நடுத்தெரு நண்டு பெரிய ஆட்டு கூட்டம் தான் இருக்கா, அத்தா இருக்கா. அந்த நிற்கிறா அவர் தற்காலா தனியாக நிற்கிறா. அண்டோ என்ன எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? நீங்கள் என்னமோ அதிசயமாக இருக்குது, வந்த 11 மணிலேருந்து இப்போ 12 மணிக்கு ஆக போகுது. ரெஸ்ட்டு என்ன ஓமிச்சி, நீ ரெஸ்ட் எடுக்கலையா? எல்லாம் நல்லா வெயிலுக்கு தாங்க முடியல, ரெஸ்ட் படுக்க எனக்கு தெரிஞ்சு இதான் நல்லதுங்க. படுத்துட்டாங்கன்னா 1 மணிக்கு மேலே இந்த நிழலுக்குள்ளேயே மேய்வாங்க. இந்த சித்திரை மாதம் மழை பெய்யலாட்டினா அடுத்து ஆடி மாதம் தான் மழை பெய்யும். நல்லா வைகாசி ஆனி இந்த 2 மாதமும் புல் இருக்கிற புல் காலியாயிரும். அதுக்கு என்ன பிளான் வச்சுருக்கீங்கன்னா, நம்ம மேற்க ஊர் பக்கத்து ஊர் போகிறோம்ல, அதே போல் கிழக்கு ஊர் பக்கத்து ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு போகலாம். நம்ம அந்த ஊருக்கு பாதை போனால் கொஞ்சம் சுற்றி போகணும். ஆனால் அந்த ஊரில் புல் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கேட்டேன், புல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இன்னும் அந்த ஊருக்கு கூட போகலாங்க, சுற்றி போகணும், நம்மளாக தான் போகணும். அதுக்கு தான் நான் பிளான் போட்டு வச்சுக்கேன். மழை பெஞ்சா லாக்கி, மழை பெய்யலாட்டினா கஷ்டம்தான், பக்கத்து ஊர் தான் போகணும். ஊர் விட்டு ஊர், பார்டர் விட்டு பார் போய் பையங்களை கொஞ்ச நேரம் மேய்ச்சல் அங்கிட்டு போய் சுற்றிட்டு வரணுங்க. எனக்கு தெரிஞ்சு சித்திரை மாதம் மழை எப்படியும் ஒரு மழை பெய்யுன்னு பார்த்தேன். கத்தப்பட்டுருக்கே மழை பெய்யாமல் எனக்கு சித்திரை கடைசியாவது பெய்யுன்னு பார்க்குறேன். பசங்க எல்லாம் ரொம்ப அப்படியே அப்படியே புல் பச்சை இல்லாமல் என்ன அந்த பால் குடிக்கிற குட்டி, இந்த குட்டி தாங்க ரொம்ப அப்படியே தேறாமலே போயிடும். அப்புறம் இவ்வளோ தூரம் வளர்த்து கொஞ்சம் அப்புறம் அடுத்து தேத்துறது கஷ்டம் தாங்க. சும்மா அப்புறம் அந்த காஞ்ச கொலையாக கடித்தாலும் எம்பிட்ட கடிச்சாலும் வரும் நம்பாது. இது கூட எப்படியோ சமாளிச்சிருவாங்க. கண்ட கொலையாக கடிச்சு, ஏன்னா பெரிய ஆடாக சமாளிச்சிட்டாங்க. சின்ன குட்டி தான் கஷ்டம். மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இடியம்மன் மழை இல்லைன்னு தான் சொல்கிறாப்புல. நம்ம கடை கிளம்பிச்சோத்தியா, எப்படி கிளம்பிட்டான் பாரு. கரெக்டாக நேற்று போனால் அந்த ஆட்டுக்கே போகுது. போடி மாப்பிள்ளை, நீ போயிட்டு வா, உன்னை கட்டுப்படுத்த முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஆடை பார்த்துட்டா பாரு, கத்திக்கிட்டே போ. நாளைக்கு உனக்கு லீவு டே, நீ திருந்த மாட்ட, என்ன ஒன்றுவ, நீ மோசமான ஏரியானாலும் கேட்க மாட்டேன்ட்டு அவர் போகிறான் பாரு. ஏய் கபாலி, உங்கள் ஃபேமிலி தான்டா வந்துக்கிருக்கு, ஆன் the வே இந்தா வந்துக்கிருக்கு. அன்னைக்கு மாதிரி வருது. அந்த முடியில் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் ரெஸ்ட்டாக போட்டு அப்புறம் மேட்சில் போயிடும். இந்தா வந்துருச்சு, இங்கிட்டு வருதா இங்கிட்டு வருதான்னு தெரியல, எங்கிட்ட சத்தம் கேட்குது. கபாலி கபாலி ஃபியூச்சரில் நல்லா கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிருவேன் நினைக்கிறேன். வா வா, ஹா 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 ஹா, வா வா, ஓடியா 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 ஓடியா, ஹா ஹா, நீ ரெண்டு மேய்ங்க ஏ ஒன்றைய, ஹா ஹா, இல்லை ஓடியா பொழுதுங்க, ஓடியா ஓடியா பொழுதுனே, இந்தா ஓடி ஓடி, ஹா ஹா, உய் உய், இந்தா ஓடியா பொழுது வா, ஓடியா போவா, ஓடியா நம்ம அங்கிட்டு போ, ஓடியா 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 வா, வாங்கடா, ஏ வாங்கடான்றேன். நீங்கள் எதுக்கு சண்டை வரீங்க ரெண்டு பேரும்? ஆ வர்றா, ஓடு ஓடு ஓடு, வா வா வா. இவங்கள செம்பரி ஆட்டு கூட்டத்துலேருந்து ரெண்டு வெள்ளாட்டு கூட்டத்தில் பிரிக்கிறதுக்கு ரொம்ப படாத பட வேண்டியதாக இருக்குது. யார் கண்ணுமையோட மகன் வந்துட்டா கண்ணுமையை காணோம், கருவாச்சியை காணோம், நண்டு நண்டு பிள்ளைகளை காணோம். நம்ம ஸ்கை பாலோட ஒரு பிள்ளை தாக்கத்துறா, இன்னொரு பிள்ளை அங்கிட்டு தனியாக நிற்கிறான்னு நினைக்கிறேன். செம்பரி ஆடு அங்கிட்டு போயிடுச்சு. ஆனால் ஆடெல்லாம் பிரிச்சுட்டு பாதி ஆடு அங்கிட்டு போயிடுச்சு. கத்துறா நண்டு நண்டு போகாமல் நண்டுக்கு துணைக்கு ரெண்டு பேரை கூட்டு போயிருக்கு. நண்டே வா நண்டே, எல்லாம் சாப்பிட்டு தூங்க போகிறாங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நான் போய் பசி தாங்க முடியல, நீ என்ன போட்டு வெயில கொலையாக கொள்கிறாங்க, நான் சாப்பிட போகிறேங்க, எனக்கு கண்ணை கட்டிடுச்சு இன்னைக்கு. போய் சரி வந்தான்னா வர்றாச்சு, எங்கிட்டு இங்கிட்டு தானே தெரியும், கம்மூர் கம்மா கூட தானே கண்டுபிடிச்சிருவோம் கூகுள் மேப் போட்டு. நண்டே விட்டு போகிற பாரு, பா விட்டுட்டு போனாதான் தெரியும் நண்டை. என்ன சண்டையை பாருங்க, அத்தி என்ன சண்டை, பழுது மகளுக்கும் கருவாச்சி மகளுக்கும் அத்தி முட்டியே விட்டா, முட்டியே விட்டா. இவ தான் முன்னாடி பிறந்தவ, ஆனால் இவ வந்து வளர்ந்துட்டா இவ்வளோ விட. ஆனால் எதுக்குறாங்க பாவத்தை கருவாச்சி மலை உன்னை எதுக்கு எல்லாரும் அடிக்கிறாங்கடா, எதுக்கு அடிக்கிற, நீ தான் முட்டக்கூடாது. பெரிய அவளை பாவம் அவள் நல்லபடியா உங்களுக்கு மாட்டா. கருவாச்சி மலை நீ வா நீ வா அத்தே, நீ போகாத, நீ எதுக்கு போகிற அவளை. பழுது மக தான் கொஞ்சம் பவராக இருக்கா, ஆனால் இவ கொஞ்சம் சின்னதாக போயிட்டு அவள் வளர்ந்துட்டா கொடியாடு. இவ வந்து போயர் கிராஸு. நம்ம முட்டு முட்டுங்க ஆட்டி பெரிய சண்டையாக இருக்கும் போலப்பா, அவங்க சண்டை எதுக்கு வரணும் போல். ஒய் முட்டு அச்சே அச்சே சண்டை பெரிய சண்டை ஆயிடுச்சுப்பா. தள்ளிக்கிட்டே போயிட்டா அவரு. ஏய் இப்படி தள்ள போகிறா அவரு. இங்கே வா, ஓடியா வாங்கிட்டு வா. நம்ம மூலி யாரையும் விட மாட்டேன். நான் அடுத்து சின்ன வளர்ச்சியை விரட்டுறேன். ஏன்னா சின்ன வளர்ச்சி பருவம் தான். எனக்கு குட்டி போட்டு ஒரு மாதம் மேலே ஆகுது. நம்ம பெரிய கடாய்க்கு தான் விழுகணும். எனக்கு தெரிஞ்சு பெரிய கடாய்க்கு தான் விழுகும்னு நினைக்கிறேன். பாரு பின்தான் விரட்டி விரட்டி இருக்கிற ஆள் கண்ணு மையம் தான் முதல்ல விரட்டினான். அதுக்கப்புறம் நண்டை விரட்டினான். கடைசியில் யாரை இப்போ கச்சாவாக இதுதான் விரட்டிக்கிட்டான். இப்போ நம்ம வெள்ளச்சியை விரட்டியான். இன்னும் 2-3 நாளுக்குள்ளே சின்ன வளர்ச்சியும் பருவத்துக்கு வந்துருங்க. சின்ன வளர்ச்சி ஊசினா பரவாயில்ல, இருக்கிற ஆளை தான் ஊசி போட்டுவானே. நம்ம மூலி எல்லாம் தூங்கி கிடந்தாங்க. என்னால் விரட்டிட்டேன். நீங்கள் நிம்மதியாக யாரும் அடிக்க மாட்டான். பூச்சை தள்ளி நின்றுக்க பூச்சை, உன்னால் விரட்டி வாங்குவார். நீ மேய விட மாட்டான். பெரிய கடையெல்லாம் வந்துச்சு நீங்கள் அவ்வளோதான் செத்தியா மூலி. இப்போ மட்டும் பாருங்க, வேடிக்கை மட்டும் பாருங்க. மூலி பயந்துட்டியா? அத்தே மூலி வருதுடா என்னமோ. அத்தே அத்தே மூலி வருதுடா. ஓடிட்டியா? அத்தே மூலி உசுர கொடு போறியா? இப்போ பயப்படுறா ஆம்பளை பயப்படுற, கிட்ட பயப்படுறியா? ரெண்டு பயப்படுறியா? இருப்பா ஆம்பளை நிற்க வேண்டியதாண்டா ஆம்பளை. அத்தே பூச்சி பார்க்குறா. என்னடா நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க. நம்ம என்ன அவங்க கத்த விடுவான். கருவச்சிக்கிட்ட போகுது. கருவச்சி பார்க்கலாம். கருவச்சி இந்தா கருவச்சி. அத்தே என்னது அத்தே அத்தே என்ன அது மூடி உன்னை பார்த்து பயப்படாரி. அத்தே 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 இப்படி என்ன அது அத்தே. டைனோசர்ஸ் வருது. சரசே என்னன்னு பாரு, சரசு பார்த்துட்டு சொல்லு. அத்தே சரசு சரசு பார்த்தே அத்தே சரசு நீயே பயப்படுற. பூச்சை துண்டை கொடு, பூச்சை துண்டை கொடு. ஆ போ போ. ஒன்று வச்சு காமெடி எல்லாம் பயந்துட்டாங்க. பசங்கெல்லாம் பயந்துட்டாங்க. டைனோசர்ஸே பயந்துச்சு. கபாலி கபாலி உசுறு வந்துச்சு. சரி நம்ம கருவச்சி மக மூடி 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 உள்ளே மூடி. உன்னை பார்த்து பயப்படுறாங்க நடப்பான். நீ யாரும் பயப்படல. நெத்தி போட்டு தான் பார்க்குறா. நெத்தி போட்டுக்கிட்டு திரும்ப இங்கிட்ட போ, நெத்தி போட்டுக்கிட்ட போ, நெத்தி போட்டுக்கிட்ட போ. அத்தே பயப்படாமல் இருக்காளே. கண்டுபிடிச்சாலோ? கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கருவச்சி மகனை கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம பூச்சி தான் பயம் இல்லை. பூச்சியை பார்த்த இன்னும் பயம் இல்லை. அங்கே ஒருத்தர் நின்றுருக்கியா அவரு. ஏய் ஆத்தே நீ கிட்ட வந்து அவ்வளோ நீ கைமா தாண்டி உண்டு. சரி நம்ம கத்த விடுவோம் அவளை. நீ கத்த விட நீ கபாலி இன்னைக்கு கத்துற காலத்தில் வந்து கபாலி ஆத்தே பயப்படுறியா அப்படின்னு. அவ்வளோதான் ஓடி போயிட்டாங்க எல்லோரும். பயந்துட்டாங்க. பரவாயில்ல. கபாலி தான் ரொம்ப பயந்துட்டேன். என்ன சார் சார் உனக்கு மஞ்சந்தி குழந்தை விட மாட்டேன்றியே. இந்த மஞ்சந்தி குழந்தை என்ன இருக்குன்னே தெரில. நீயே தவன் சார் சின்னவன் வந்துட்டா, மூத்தவளை காணுமே. அவள் அங்கே இருக்கா, அவள் பார்க்கலன்னா. இன்னைக்கு நம்ம காலையிலேருந்து தெனாவட்டவே பார்க்கல. நானே தெனாவட்டு இருக்காளா வந்தாலான்னு தெரில. அவள் தனியாக தெரிறா. தாண்டா வரும் பெரியவ. போடி நீ மஞ்சத்தினா உசுரை திரும்ப இல்லை போ. மஞ்சத்தினால என்னான்னு தெரில, அந்த அளவு வாங்குறாங்க. நீ திங்க போலையா தெனாவட்டு மகளே? ஆ தெனாவட்டு மகளே எங்கே வர்றீ? இந்தா இந்தா தன்னை மஞ்சங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை வரீங்க? ஆத்தே கண்ணுமே பாரு. அவள் தென்னாவட்டு ரெண்டு மணிக்கு முட்டுவா. நீ அவகிட்ட காச்சே. ஏ தெனாவட்டே இதுக்கெல்லாம் போய் கோப்படலாமா? கண்ணுமை உனக்கும் பிள்ளை தானே. சண்டை பெரிய சண்டை ஆயிரும் போல். கண்ணுமை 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 இந்தா எங்கே வர்றீ கண்மை கண்மை தெனாவட்டே நீ வா தெனாவட்டே. என்ன தெனாவட்டே வயசாயிடுச்சு, பெரிய ஆள் ஆகிட்டேன். தெனாவட்டே தெனாவட்டே நல்ல பிள்ளை நீலா. நம்ம கபாலியோட ஃபேமிலியெல்லாம் மேய்ஞ்சிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அவங்க ஊர் கிளம்பிக்கு இருக்காங்க. இந்தா அங்கே இருக்குது, உங்களுக்கு சரியாக தெரியுமா தெரியல. நம்ம கபாலியோட கூட்டத்தில் ஒரு நாய் ஒன்று இருக்குங்க. அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிழலில் நின்றுருக்க செம்பரியாட்டோட உண்ணி காதில் உண்ணி இருக்க உண்ணியெல்லாம் எடுக்குதுங்க. நான் என்னென்னு கேட்குறேன், அதை கூட்டத்தில் நைட்டு அடைக்கும்போது நாய் சேர்த்து உள்ளே அடைச்சிருவாங்களா, அது கடிக்காதான் ஆடு அந்த செம்பரி ஆடு வெறிச்சு ஓடாதான். இது என்ன பண்ணும்னா ஒவ்வொரு உண்ணி காதில் இருக்க உண்ணிலாம் அதுவே எடுத்துருமா. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அசையாமல் பாட்டு நிற்கிதுங்க. நல்ல டெக்னிக்காக இருக்கு, ஆனால் கடிக்கவே கடிக்காதுங்க. அது பாட்டு பயப்படாமல் நல்லா அது பாட்டு பேசாமல் நிற்கிது. அந்த நாய்க்கு ஒரு சின்ன பிரச்சனையாக போச்சு. என்னென்னா ஒரு 3 நாளுக்கு முன்னாடி நம்ம பக்கத்தூர் போனோம்ல, அந்த ஊரில் நிறையா பன்னி எரிஞ்சு பார்த்தோம்ல. அந்த பன்னியில் எப்படியோ பன்னியை விரட்டிக்கிட்டே இது ஒன்று போயிருக்கும் போல். அந்த தலையிலே எப்படியோ அந்த பன்னி முட்டியிருக்கு, உருண்டு கீழே விழுந்திருக்கு. ஆனால் காயம் மேலே ஆனால் உள்காயமாக போச்சு. அதனால் சில நேரத்தில் அதுவே கத்திக்கிட்டே இருக்குது, சும்மா இருக்காமல் கத்திக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரில, ரொம்ப அடித்து மூளையில் ரொம்ப பாதிச்சிருச்சுங்க. அதான் அது பாட்டு கூடவே தெரியும். ஆனால் ஆடு மாடெலாம் எதுவுமே கடிக்காதுங்க. அது பாட்டு நல்லா உண்ணி பறக்க பேசாமல் சைலண்ட்டாக இருக்க, காவல் நல்லா காக்குதுங்க. என்ன கொஞ்சம் மூளையில் தான் அடிபட்டதுனால அப்பப்போ தன்னைத்தானே கத்திக்கிட்டே இருக்குது. பசங்க எல்லாத்தையும் நல்லா தண்ணி குடிக்க விட்டு நம்ம அப்படியே நேராக அந்த மிளகா தோட்டத்துக்கு கொண்டு போகணுங்க. அங்கே போனால் வீடியோ எடுக்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க. நானும் எடுக்கலான்னு பார்க்குறேன், பட் எடுக்க முடியல. ஏன்னா ரெண்டு பக்கம் வெள்ளாமல், அங்கிட்டு ஒரு மிளகா காடு, அங்கிட்டு ஒரு பக்கம் ஒரு பாசி பயிர், அதாவது கேள்விப்பட்டிருக்கீங்க வையப்பயிறுன்னுவாங்க, அதுக்குள்ளே புகுந்துருவாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியவில்லை, என்னை மன்னிச்சிருங்க. எடுக்கணும்னு தான் பார்க்குறேன், எடுக்க முடியாமல் போச்சு நேற்றும். அதனால தான் நேராக சாயந்தரமும் நல்லா மேய்கிறாங்க, காலையெல்லாம் மேய மாட்டாங்க. தண்ணிக்கு விட்டு வந்துட்டா 3 மணிக்கு போனோம்னா அடுத்து ஒரு 3 மணி நேரத்தில் நல்லா புகுந்து விளையாடுவாங்க. அதுக்கிட்டே நமக்கு ஒரு வழியாக அவங்க அங்கிட்டு நாங்கள் தேத்தி கொண்டு வந்தாச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ எப்பயும் போல் எண்டு கார்டு இங்கேயே கொடுத்துட்றேன். அங்கே எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், எடுக்க முடியாமல் போயிருந்தனால என்னை மன்னிச்சிருங்க. அதனால் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கலாமா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பார்ப்போம், எடுக்க முடிஞ்சாலும் எடுக்கிறேன், எடுக்கணும்னு ஆக்குறேன். எடுக்க முடியல, நேற்று பிடித்தான் அப்படி பாஞ்சிட்டாங்க பக்கத்தோட்டத்துக்குள்ளே. நல்ல வேலை போனோன்னே மடக்கிட்டேன். இங்கிட்டு கம்பு, அந்த பக்கம் சோளம், இந்த பக்கம் மிளகா, அது போக இன்னொரு பக்கம் வந்து பாசி பயிர். நாலு நாலு பக்கம் நடுவில் இருக்குது. எங்கிட்டு விட்டாலும் ஓடிடுவாங்க. அதை தான் பார்த்தேன். சரி பார்ப்போமா, பாய். ஓடுங்க, தண்ணியாக குடிக்கிறேன்னு சொல்லி வீட்டுக்கு ஓடி போயிடாதீங்க. நீங்கள் வாட்டுக்கு நீ போகிற போக்கில் பார்த்தா வீட்டுக்கு தானே போகிறாங்க. தண்ணி இங்கிட்டு இருக்குது, ஆனால் எங்கிட்டு போகிறாங்களே. உள்ளே போய் நெற்று பறக்கிட்டா வருவாங்க போல. நேராக போனால் நல்ல தண்ணி. நீங்கள் இந்த அந்த மீன் பிடிச்ச தண்ணியில் குளிக்க அங்கே போய் குளிக்க போகிறாங்க. ஸ்கைஃபால் மகளும் கருவாச்சி மகளும் எல்லாம் அங்கே நின்று வராமல் இருக்க. ஓடியா வா வா, விட்டுட்டு போகிறாங்க. ஒரு கண்ணை கட்டிடுவாங்க. இந்நேரம் உள்ளே போயிருப்பாங்க. இந்த போயிட்டாங்கல்ல. து து ஆத்தே நாய் வருது, கருவாச்சி மகளே காய வருது. ஆத்தே ஸ்கைஃபால் மகளை பாரு, காது தாண்டி பறக்குதே, காது வானத்துக்கு போதாடி. ஏண்டி நீ வாட்டுக்கு அசால்ட்டை நிற்கிற, விட்டுட்டு போயிடுவாங்க. மோசமான வாய் இல்லைங்கடி. போங்க தண்ணியை குடிக்க போங்க, நேராக ஓடு ஓடு, நல்ல தண்ணி போ. பாரு குட்டியம்மா தான் மொதல் போயிட்டாளா. நட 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 நட, வா வா வா.
வந்துட்டாங்க. ஓடி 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 ஓடி. ஆத்தாடி ஆத்தா. ஆ வர்றா வர்றா எல்லாரும் முடியா. பா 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 பா. என்னடா இந்த தண்ணி மீன் பிடிச்ச உழப்பில் தண்ணியாக குடிக்கிறாங்க. ஆனால் குளு குளுன்னு இருக்கும். இருந்தாலும் என்ன மீன் பிடிச்ச உழப்பிந்தா காலையில் மீன் பிடிச்சாங்க, நல்லா மீன் மாட்டிருக்க போல். அது கொஞ்சம் லைட்டாக சுடும். அந்த பக்கம் இருக்குது சுடாது, அங்கிட்டு இருக்குது இன்னும் சுடாது. ஆனால் வேறு வழியில் குடிச்சிட்டாங்க. ஆனால் இது நல்லா தாங்க இருக்குது. எங்கிட்ட கலங்காமல் அப்படி வெயிலுக்கு அதுக்கும் அந்த அழுக்கெல்லாம் இஞ்சிக்கிருச்சு போல், ஒதுங்கிருச்சு தனியாக. நல்லா குடிச்சிக்க போவோம். அண்டே நேராக போ, நீ வாடு இந்த பக்கம் இறக்கிறாத, இறங்கிட்டா சம்பவம் தான். நேராக ஓடு.